நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட கனவுகளில் நடந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ ரியலாக நடக்கிறத பார்க்க போகிறீங்க. உங்களோட ரொமான்ஸ் லைஃப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. நீங்கள் வந்து சில வருஷமாக ரொமான்ஸ்னால் இதுதானா, லவ்னா இதுதானா, ஒரு ஹாப்பினஸ்னால் இதுதானா அப்படின்னு மறந்திருக்கீங்க. அதெல்லாம் போய் அந்த பாஸ்டெல்லாம் வந்து திருப்பி உங்களுக்கு இந்த டைமில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொமான்ஸ் இருக்கிறது, உங்களுக்கு லவ் பார்ட்னர் கிடைக்கிறது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கிறது, உங்கள் கூட இருக்கவங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப லாயலாக இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் கிடைக்க போகுது. அதே மாதிரி இந்த புதுசான விஷயங்களை ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. மனசு லைட்டாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து பெருசாக யார்ட்டையும் வெளிப்படுத்த மாட்டீங்க. ஆனால் உங்களோட மனசுக்கு இந்த சந்தோஷம், இந்த சில பர்சனோட உங்களுக்கு கொடுக்குற ஹாப்பினஸ், எமோஷனல் பாண்டிங் இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து தானாக நடக்கல, யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வேண்டியிருந்த வேண்டுதலோட ஆன்சர்ஸ் தான் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1010. கமெண்ட் செக்ஷனில் 1010 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.